சிறுபான்மை மக்களுக்கு திமுக தான் பாதுகாப்பு அரண் என அக்கட்சியின் பொருளாளர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னை அடையாறு புனித லூயிஸ் காது கேளாதோர் கண் பார்வையற்றோர் பள்ளியில் கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கம் சார்பில் கிறிஸ்துமஸ் பெருவிழா நடைபெற்றது. இந்த விழாவில் திமுக சார்பில் மு க ஸ்டாலின், காங்கிரஸ் சார்பில் பீட்டர் அல்போன்ஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக பொருளாளருமான மு க ஸ்டாலின், ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சிறுபான்மையினருக்கு திமுக எப்போதும் குரல் கொடுக்கும் என கூறினார். சிறுபான்மை மக்களுக்கு திமுக தான் பாதுகாப்பு அரண் என்றும் ஸ்டாலின் அப்போது தெரிவித்தார்.
கிறித்துவ மக்களுக்கு சோதனைகள் வருகிற போதெல்லாம் முதல் குரல் கொடுக்கக்கூடிய தலைவராக, கழகமாக திராவிட முன்னேற்ற கழகம் விளங்கி கொண்டிருக்கிறது. மதமாற்ற தடை சட்டத்தை பற்றி எடுத்துச் சொன்னார்கள். அந்த சட்டம் வந்த நேரத்தில் அதற்கு எதிர்ப்பு குரல் கொடுத்த தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த சட்டத்தை வாபஸ் பெற வைத்த பெருமையும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்குத்தான் உண்டு, கலைஞருக்குத்தான் உண்டு என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்.